ஜனவரி மாதம் 1ஆம் தேதிக்குரிய பரலோக மன்னா. 66ஆம் சங்கீதம் 8 முதல் 9 வசனங்கள். ஜனங்களே, நம்முடைய தேவனை ஸ்தோத்தரித்து அவரை துதிக்கும் சத்தத்தை கேட்க பண்ணுங்கள். அவர் நம்முடைய கால்களை தள்ளாட ஒட்டாமல் நம்முடைய ஆத்துமாவை உயிரோடே வைக்கிறார். வசனங்களுக்குரிய விளக்கம். நாம் விழுந்து போகாமல் தம்முடைய கிருபையினால் நம்மை காத்து மற்றொரு வருஷத்துக்குள் நம்மை பிரவேசிக்க செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோமாக. சகலரும் ஒரே சிந்தையோடும் இருதயத்தோடும் அவருடைய ஊழியத்தை அவர் வார்த்தையின்படி இம்மட்டும் செய்து முடிக்க கிருபை செய்தார். அவருடையவர்கள் அல்லாதவர்களை சலித்து பிரித்து போட சத்ருவாகிய சாத்தான் கொடிய வஞ்சகத்தை தேவனுடைய பிள்ளைகள் மேல் கொண்டு வர அனுமதிக்கப்படுகிறதை நினைவு கூறும் பொழுது நாம் எவ்விதத்திலும் தவறாத சத்தியத்தினாலே காக்கப்பட்டு அதில் உறுதியாய் நின்று மறு வருஷத்துக்குள் பிரவேசிக்க கிருபை செய்தார் என்பதை உணர்ந்து அவருக்கு நன்றியுள்ள ஸ்தோத்திரத்தை ஏறெடுப்போமாக. ஆமேன்.